ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அபி வந்து கேட்ரிங் பாய் கடையிலேருந்து போகிறாங்க. அஞ்சலியோட கல்யாண நாளுக்காண்டி அங்கே வீட்டுக்கு போன கையோட கூல்ட்ரிங்க்ஸோட வர்றாங்க. இவ எதுக்கு இங்கே வர்றா அப்படின்னு ராகவ சித்தி கேட்குறாங்க. பாட்டி இருந்துட்டு நான் தான் கூப்பிட்டேன், நான் தான் உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தேன், சமையல் ஆர்டரு, இப்போ என்ன அப்படிங்கிறாங்க. யாரை கேட்டு கொடுத்தீங்க, எதுக்கு இவளுக்கு கொடுத்தீங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு அந்த உரிமை இல்லையா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சித்தியால் ஒன்றுமே செய்ய முடியலை, சொல்ல முடியலை. அதுக்கப்புறம் அவங்க அழகழகாக பரிமாறுறாங்க, சமைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க. எல்லாரும் நல்லபடியாக ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்கு. அந்த சமயம் அணுக்கிட்ட போய் ஆகாஷ் பேச பேச போகிறாங்க. அணு இருந்துட்டு ஒதுங்கி ஒதுங்கி போகிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஆகாஷ் பொறுக்க முடியல, டக்குன்னு அணு கையை பிடிச்சிடுறாங்க போல இருக்கு. பிடிச்ச கையோட என்னை விடுங்க விடுங்கன்னு கத்துறாங்க. இல்லை அனு, எனக்கு ஒரு பதிலை சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தாலியை வாங்கிக்கோ, என் மனசை ஏற்றுக்கோ அப்படின்னு கட்டாயப்படுத்துகிறாங்க. அவங்க கத்த கத்த அவங்க பின்னாடி தான் ஏற்கனவே வாட்ச்மேன் மாதிரி போய்கிட்டு இருக்காங்க அவங்க அப்பா அம்மா. இந்த சம்பவத்தையும் பார்த்துடுறாங்க. எல்லாரும் வந்துடுறாங்க. வந்த கையோட கையை விட்டுறாரு ஆகாஷ். என்னடா நடக்குதுங்க ஆகாஷ் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா கத்துறாங்க. எல்லாரும் அப்படியே ஒரு மாதிரியா பார்க்குறாங்க. அபியும் ஒரு மாதிரியா பார்க்குது. அப்படியே டென்ஷன் ஆயிடுறாரு. உடனே ஆகாஷ், ஆமாம் நான் அணுவை லவ் பண்ணுறேன் போதுமா அப்படிங்கிறாங்க. அவர் இப்படி கத்தி சொன்னது காரணம் அவங்க அப்பா இருந்துட்டு, இந்த அணு பொண்ணு தான் பின்னாடியே என் பையன் சுற்றி வர்ற மாதிரி மாயாஜாலம் பண்ணி வச்சிருக்கா, அதனால தான் என் பையன் இவ பின்னாடியே சுற்றி வர்றான் அப்படின்னு சபையில் சொன்ன உடனே அபி அணுவும் கூனி குறுகி போயிடுறாங்க இல்லையா. அதனால ஆகாஷ் உண்மையை உடச்சிடுறாங்க, நான் தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அணு இருந்துட்டு நான் லவ் பண்ணலை இவரை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டுக்கு கிளம்ப போகிறாங்க. ராகவ போய் அபிகிட்ட போய் பேசுகிறாங்க. ஏன்னா ஆகாஷ் கஷ்டப்பட்டுன்னு மனசு நொந்து இருக்கிறத நிறைய நாள் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் இவன் நண்பன் லவ் பண்ணுறேன்னு சொன்னது பூரா தன்னோட லவ் தானோ அப்படின்னு நினச்சிட்டு அபிகிட்ட போய் பேசுகிறாங்க. இங்கே பாரு அபி, உங்கள் அக்காவை என் தம்பி ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறான், எப்படியாவது சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காது அப்படிங்கிறாங்க அபி. ஏன் அபி அப்படின்னு ராகவ் கேட்குறாங்க. அப்புறம் எப்படி செட் ஆகும், உங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு செட்டே ஆகாது, வேணாம் எங்கள் அக்காவுக்கு வேறு இடத்துல ஏழையாக இருந்தால் நாங்கள் அங்கே கட்டி கொடுத்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. உடனே ஏன் என் தம்பியை பிடிக்கலையா, என் தம்பி நல்லவன் நீ தானே சொல்லுவ, நல்லவர் தான், அவர் மட்டும் நல்லா இருந்தால் போதுமா, குடும்பம் நல்லா இருக்க வேணாமா, என் குடும்பத்தை பற்றி என்ன, எல்லாருமே நல்லவங்க தான் அபி, என்னை பற்றி நீ தப்பாக நினைக்காத, எங்கள் எல்லாருமே நாங்கள் நல்லா பார்த்துக்குறோம் அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. என் தம்பி பாவம் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் அபி மாட்டேங்கிறாங்க. சரிங்க கட்டலான்னா உங்கள் தம்பி மட்டும் தானே, குட்டி பாஸ் தானே லவ் பண்ணுறாங்க, எங்கள் அக்கா லவ் பண்ணலன்னு சொல்லிட்டாளே அப்படிங்கிறாங்க. சரி லவ் பண்ணலன்னு சொல்கிறா, அதெல்லாம் சும்மா, பாப்பம்மா டெஸ்ட் வைப்போம், நீ வீட்டுக்கு போகிற அனு வந்து எப்படியாவது ஆகாஷ் மேலே இருக்க லவ்வை ஏதோ ஒரு விதத்தில் காமிப்பாங்க, எந்த விஷயத்துலையாவது பார்த்துடலாம், நீ அப்படி ஒரு செகண்டு அவள் லவ் பண்ணுறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீன்னா நீ வந்து என்கிட்ட சொல்லு, அப்போ அவங்கள சேர்த்து வைக்க நீ ரெடியா அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கலாம், அப்படி எங்கள் அக்கா மனசில் குட்டி பாஸ் இருக்குன்னு தெரிஞ்சால் நானே சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப thanks அபி அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் இதெல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ரெண்டு பேரும் ஜோடி சேருவாங்களா என்னங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.